Hello friends, welcome back A P astro channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான புத்தாண்டு ராசி பலனை தான் தனுசு ராசிக்காரங்களுக்கு பார்க்க போகிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டு முடிந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டு ஆனது பிறக்க போகுது. பிறக்கக்கூடிய ஆண்டானது ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் புத்தாண்டு ராசி பலனை ஷேர் பண்ணிகிட்டு இருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் தனுசு ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ தனுசு ராசிக்காரங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். ஸோ தனுசு ராசியில் பிறந்தவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஆரம்பத்தில் ஜோதிடத்து மேலே நம்பிக்கை இல்லாமல் இருந்த பலருக்கும் இப்போ ஜோதிடத்து மேலே நம்பிக்கை வந்திருக்குன்னா அதற்கு காரணம் அபிகா சிறுவர் தான். அபிகா சிறுவர் கணிச்ச எல்லா ஜோதிட கணிப்புகளும் நடந்ததுனால எல்லாருக்குமே இப்போ ஜோதிடத்து மேலே நம்பிக்கை வந்துருச்சு. அதனால் இப்போ எல்லாருமே ராசி பலனாவே வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டாக பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த வகையில் புதிய வருடத்துடைய பலனை தெரிஞ்சுக்க நிறைய பேர் இன்ட்ரெஸ்டோடு இருப்போம். நம்ம ராசிக்கு புதிய வருடம் என்ன நடக்கும், சாதகமாக இருக்குமா பாதகமாக இருக்குமா, சாதகமாக இருந்தால் எதுலெல்லாம் சாதகமாக இருக்கும், திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், குழந்தை பாக்கியம் எப்படி இருக்கும், தொழில் எப்படி இருக்கும், வேலை எப்படி இருக்கும், இந்த மாதிரி ஒவ்வொன்றுத்துலையுமே நாம் யோசிப்போம். ஸோ யோசிக்கிறதுக்கேற்ப நம்மளுக்கு புதிய வருடம் சப்போர்ட்டாக இருக்குமா இல்லையாங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ தனுசு ராசியில் பிறந்தவங்க உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான ஆண்டாக அமையுங்கிறத வீடியோ ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்குங்க. நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பார்த்தா மட்டும்தான் உங்களுக்கான ஆண்டு பலனை தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயனடைய முடியும். சரி வாங்க, தனுசு ராசிக்காரங்க உங்களுக்கான புத்தாண்டு பலனை பார்க்கலாம். ஆக்சுவலி தனுசு ராசிக்காரங்களுக்கு ஆட்டமே இனிமே தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஆரம்பமாக போகுது. கொட்டி கொடு கொட்டி பறக்கிற மாதிரி குரு பகவான் உங்களுக்கு அமைய போகிறாரு. அதாவது கொடி கட்டி பறக்கிற மாதிரி குரு பகவான் உங்களுக்கு ராஜ வாழ்க்கையை கொடுக்க போகிறாரு. அவர் ராஜ வாழ்க்கை கொடுக்கறது எந்த அளவுக்கு சாத்தியம், என்ன மாதிரியான வாழ்க்கை உங்களுக்கு கிடைத்து விதி மாறும் அப்படிங்கிறத எல்லாமே உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். தனுசு ராசியில் பிறந்தவங்க உங்கள் ராசிக்கு கிடைக்கக்கூடிய முழு பலனையுமே இந்த வீடியோவில் தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. வாங்க புத்தாண்டு பலனை பார்க்கலாம். புத்தாண்டு பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புது வருடம் பிறக்க இன்னும் சில நாட்களே அமைந்திருக்கு. வரக்கூடிய இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புத்தாண்டு பல்வேறு புதுமைகளை தர உங்களுக்கு காத்திருக்கு. அந்த வகையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்னெல்லாம் நற்பலன்களை தனுசு ராசிக்காரங்க உங்களுக்கு கிரகங்கள் அள்ளித்தர போகிறாங்க, எந்த விஷயங்களில் நீங்கள் பர்டிகுலராக கவனமாக இருக்கணும், எதுலெல்லாம் அதிர்ஷ்டம் உங்களுக்கு அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத எல்லாமே இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ எல்லா பலன்களையுமே இந்த வீடியோவில் தனுசு ராசிக்காரங்க தெரிஞ்சுக்குங்க. தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாவது வருடம் மகத்துவத்தை தரக்கூடிய ஆண்டாக அமைஞ்சிருக்கு. ராசிக்கு பத்தில் இருந்த கேது பகவான் ஒன்பதாவது இடத்துக்கு வந்துடுறாரு. அர்த்தாஷ்டமத்தில் இருந்த ராகு மூன்றாவது இடத்துக்கு வர்றாரு. மூன்றுல மறைந்திருக்கக்கூடிய சனி பகவான் நான்காவது இடத்துக்கு செல்றாரு. அர்த்தாஷ்டம சனி ஆரம்பிக்க போகிறது. இதில் மனதில் ஒரு சஞ்சலம் இருந்து கொண்டே இருக்கும். கவலையே பட வேண்டாம். அர்த்தாஷ்டமத்தில் சனி அமரக்கூடிய நேரம் ராசிநாதனாக இருக்கக்கூடிய குரு பகவான் ஆறாவது இடத்துல இருந்து ஏழாவது இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. அப்போ உங்களுக்கு அதிர்ஷ்டம் உண்டு, அதை மட்டும் நம்புங்க. அதுவும் புதிய வருடத்தில் மே மாதத்தில் வரக்கூடிய குரு பயிற்சி ஏழாம் இடத்து பார்வையாக ராசியை பார்க்குது. இது ஒரு பெரிய தெளிவு, தன்னம்பிக்கை, பல முக்கிய காரியங்களை எடுத்து அதில் சாதிக்கக்கூடிய வருடமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உங்கள் ராசிக்கு இருக்க போகுது. வேலை, பட்டம், பதவி, புகழை எதிர்பார்த்து காத்துட்டு இருந்த உங்கள் ராசிக்கு ஒரு பெரிய பொறுப்பு உங்களை தேடி வரப்போகுது. மொத்தத்தில் உங்களுக்கு வெற்றி வாகையை சூடுவதற்கான ஆண்டாக புதிய வருடம் உங்கள் ராசிக்கு அமைந்திருக்கு. அதுவும் அரசியலில் இருக்கக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு புதிய பட்டம், பதவிகள் புதிய வருடம் கிடைக்க போகுது. வேலைகளில் இருப்பவர்களுக்கு எதிர்பார்த்த டிரான்ஸ்ஃபர், பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. படித்துவிட்டு வேலையே கிடைக்கவில்லை என்று காத்திருந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு புதிய வருடம் கண்டிப்பாக மனசுக்கு சம்பள உயர்வோடு வேலை கிடைக்கும். தொழிலில் கூட முதலீடு பார்க்காதவர்களுக்கு இரட்டிப்பு லாபம் கிடைக்கும். இப்படி எல்லாத்துலேயுமே லாபம் கிடைக்கக்கூடிய வருடமாக புதிய வருடம் தனுசு ராசிக்கு அமைய போகுது. தனுசு ராசிக்காரங்களுக்கு ஆக்சுவலி கடந்த மூன்று வருடம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏழரை சனி முடிந்து கூட பெரிய அளவில் எந்த விதமான மாற்றமும் இல்லை என்று தான் கவலைப்பட்டுட்டு இருந்திருப்பீங்க. அப்படி கவலைப்பட்ட உங்களுக்கு வரக்கூடிய ஆண்டு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த போகுது. குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் எல்லாமே உங்களுக்கு இருக்கும். ஆனால் வீட்டில் ஏதாவது ஒரு கஷ்டம், மன உளைச்சல் இருந்து கொண்டே இருந்திருக்கும். ஏதாவது ஒரு ரூபத்தில் வருத்தம் இருந்து கொண்டே இருந்திருக்கும். இந்த வலிகள் அனைத்தும் உங்களுக்கு தீரப்போகுது புதிய வருடம். புதிய வருடம் உங்களுக்கு குடும்பத்தில் நிம்மதி வந்து அதிகம் கிடைக்கும் என்று சொல்லலாம். அப்புறம் தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு இரண்டாம் அதிபதி மூன்றாம் அதிபதியாக இருந்த சனி பகவான் நான்காம் இடமான சுகஸ்தானத்தில் அமர போகிறாரு. இரண்டு மூன்றுக்குரிய கிரகம் நான்காவது இடத்துல வர்றதுனால இறைவனுடைய அருளால் பெரிய மாற்றம் உங்களுக்கு ஏற்படும். இதில் வேலை செய்கிறவங்களுக்கு ஊர் மாற்றம், தொழில் மாற்றம், இடமாற்றம், சொத்து பத்துக்கள் சேருவதெல்லாம் நடக்கும். ஸோ இந்த மாதிரியான ஸ்பெஷல் அதிசயங்கள்லாம் புதிய வருடம் உங்களுக்கு நடக்கும். அதே போல் பழைய வீட்டை பூரண அமைக்கிறது நீங்கள் முயற்சி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். பழைய வீட்டை விற்று விட்டு புது வீடு வாங்கணும்னு நினச்சாலும் உங்கள் காரியம் சக்ஸஸ் ஆகும். பூர்வீக ஊர்களில் சொந்த வீடு கட்டுவதற்கு வாய்ப்பு கிடைக்கும். தொழில்முறை சார்ந்த விஷயங்களில் இருந்து வந்த அலைச்சல்கள், முடிக்க முடியாத வேலைகளை முடிக்க முடியும். முதலீடுகள் பெரிய லாபத்தை தரும். திருமணமாகாத தனுசு ராசிக்காரங்களுக்கு மே மாதத்திற்கு பிறகு முயற்சி பண்ணிங்கன்னா திருமண யோகம் கைகூடி வரும். இப்படி வீடு சம்மந்தப்பட்டது, உங்கள் வாழ்க்கை சம்மந்தப்பட்டது எல்லாத்துலேயுமே மாற்றங்கள் வரக்கூடிய ஆண்டாக புதிய ஆண்டு உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அப்புறம் காதலர்கள் பண்ணக்கூடிய உங்களுக்கு பிரச்சனைகள் எல்லாமே வந்து தீரும். கணவன் மனைவியாக இருக்கக்கூடிய உங்களுடைய மகிழ்ச்சியானது பொங்கும். மூன்றாவது நபர்களால் இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்துமே உங்களுக்கு தீரும். எதிரிகள் கூட உங்களுக்கு நண்பர்களாக இந்த டைம் மாறுவாங்க. புதிய தொழில், புதிய வாகனம், சொத்துக்கள் வாங்கக்கூடிய அமைப்பு புதிய வருடம் உண்டு. பூர்வ புண்ணியத்திலிருந்து வந்த தடைகள் நீங்கிறதுனால இந்த சாத்தியெல்லாம் உங்களுக்கு இருக்குது. அதாவது புதிய தொழில், புதிய வாகனம், சொத்துக்கள் வாங்கக்கூடிய அமைப்பு உங்களுக்கு இருக்குது. அப்புறம் குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரங்களுக்கு குட் நியூஸ்கள்லாம் தேடி வரும். ஆறில் குரு வந்தால் ஏதாவது ஒரு உடல்நல கோளாறு ஏற்பட்டு கொண்டே இருக்கும். அதெல்லாம் வந்து மே மாதத்துக்கு பிறகு எல்லாமே உங்களுக்கு சரியாகும். எல்லா பிரச்சனைகளும் நீங்கும். மனதில் இருந்து வந்த குழப்பங்கள், பயங்கள் தீரும். கொடுக்கல் வாங்கல்ல இருந்து வந்த பிரச்சனைகள் கூட தீரும். கூட்டு தொழிலில் இருந்து வந்த சிக்கல்கள் தீரும். எல்லாமே உங்களுக்கு தீரும் தீரும் தாங்க சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கு புதிய வருடம் சூப்பராக அமைஞ்சிருக்கு. ஒன்பதில் கேது வர்றதுனால தகப்பனாருடைய உடல்நலத்தில் உறவுகள் விஷயத்தில் மட்டும் கவனமாக இருக்க வேண்டும். வெளிநாடுகளில் வசிக்கக்கூடிய தனுசு ராசிக்காரங்களுக்கு ஆதாயம் உண்டு. பத்தில் இருந்த கேது ஒன்பதில் விலகிறதுனால கடந்த ஒன்றரை ஆண்டாக உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைத்திருக்காது, அர்ப்பணிப்புக்கேற்ற அங்கீகாரம் கிடைத்திருக்காது. இந்த மாதிரி இருந்த நிலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டில் மாறப்போகுது. புதிய பட்டங்கள், பொறுப்புகள், கௌரவங்கள், அந்தஸ்துகள் கிடைக்கும். இவையெல்லாம் பெரிய சாதகமான சூப்பரான பலனை பெற்றுத்தரும். இந்த பலன்களை எதையும் மிஸ் பண்ணாமல் எல்லாத்தையுமே வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. பொருளாதாரத்தில் பெரிய முன்னேற்றம் ஏற்படும். நிறைய பணம் காசு வந்து சேரும். ஆனால் அவற்றை சுபவிரயமாக மாற்ற வேண்டும். நல்ல காரியங்களுக்கு பணத்தை செலவு செய்வது நல்லது. தனுசு ராசிக்காரங்களுக்கு புதிய ஆண்டில் முதல் பாதியில் எச்சரிக்கை தேவை. தாய்வழி சார்ந்த விஷயங்களை கவனமாக இருங்க. வண்டி வாகனம் சார்ந்த விஷயங்களை ஜாக்கிரதையாக இருங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு எல்லாமே சூப்பராக இருக்கும். நீங்கள் புதிய வருடத்தில் பஞ்சம திதி அன்று சிவபெருமான வழிபடுவது நல்லது. மொத்தத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மகத்துவமான பல்வேறு நற்பலன்களை கொடுக்கக்கூடிய ஆண்டாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அதுதான் உண்மை. ஸோ உங்களுக்கான ஆண்டு பலன் இதுதாங்க குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ண பலனை நீங்கள் தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க.
இந்த ஆண்டு பலனை நீங்கள் பார்த்து பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி வந்து தனுசு ராசியாக இருந்ததுன்னா இந்த பலன்களை வந்து பார்க்கட்டும். இந்த பலன்களை உங்களை போல் பார்த்து அவங்களும் புதிய வருடம் என்ன மாதிரிலாம் இருக்குங்கிறத தெரிஞ்சு பயனடையட்டும். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதுவும் ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கக்கூடிய ப்ரெஸ் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதாவது பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு மகர ராசிக்காரங்களுக்கு புதிய வருட ராசி பலனோடு நியூ வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். Thank you.